நினைத்தருளும் தேவன். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 115ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
நோவாவை நினைத்தருளினார். ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீசப்பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. தேவன் நோவாவை நினைத்தருளி மழையை நின்று போக பண்ணினார். அதன் பின்பு ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து பூமியில் பெருக பண்ணுகிறார். பெருக பண்ணி நோவாவையும் அவன் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய வாழ்விலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு நாமும் நோவாவைப் போல கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நாமும் நோவாவைப் போல் கீழ்ப்படிந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார்.